ஏ குயின்ஸ்லாண்டு வந்தாச்சு. ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
ஏ பிள்ளைகள ஓடாதீங்க, நில்லுங்க, நாங்களோட வந்தப்ப சேர்ந்து போலாம். நான் தான் ஃபர்ஸ்டா போயேன் பேரு.
எல்லாம் நில்லுங்களா, அதான் சத்தம் முடியாவல்ல.
பாத்தியா, நான் தான் ஃபர்ஸ்ட். நீ என் காலை தட்டி விட்டுட்டு வந்த, அதனாலதான் நீ ஃபர்ஸ்ட் வந்த. இல்லனா நான் தான் ஃபர்ஸ்ட். நீ என்ன ஏமாத்திட்ட போல. கொஞ்சம் நில்லுங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைல நிக்குதானே பாரு, ஒரே ஓட்டமா தான் இருக்கு. எம்மா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சோனி தான். அவ தான் சொல் பேச்சு கேட்காம முத ஓடியிருந்தா. எவ சந்தியா, சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத என்ன. நானும் சின்ன பொண்ணா சும்மா சாதாரணமா தான் முத வந்தோம். இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்ததுக்கு நாங்க என்ன பண்றது? சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துருவா. ஆளு மூஞ்சியும் பேரு. ஆமா நீ தான் முத காரணம். உன்னை யாரு போக சொன்னது? அத்தை கார் பார்க் பண்ணிட்டு வாரேன் நில்லுங்கன்னு தானே சொன்னாவ. ஏலா ரெண்டு பேரும் வந்த இடத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, ரெண்டு பேரையும் உள்ள வர வேண்டாம், காருக்குள்ளே இருங்கன்னு சொல்லி உள்ள உட்கார வச்சுட்டு போயிருவேன் பாத்துக்கிடுங்க. ஏம்மா நான் என்ன பண்ணேன்? இவ தான் தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வந்தா. இவளை சொல்லு, என்னையெல்லாம் எதுவும் சொல்லாத பாத்துக்க, நானா வருவேன். கிறுக்கனுல உங்களை யார் இப்படி ஓடி வர சொன்னது? நீங்களும் ஓடி வந்ததுனால வர எனக்கு திட்டு விழுது. ஆமா இல்லாட்டி மட்டும் இவ திட்டே வாங்க மாட்டா. இல்ல வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்துடல ஜெகமே, அவ காதுல விழுந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், தண்டனக்கா நடக்கணக்கான ஆடிக்கிட்டே இருப்பா பத்திரகாளி மாதிரி. முண்டை கண்ணனுவன், இந்த ரெண்டு பேரால நான் திட்டு வாங்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. சொல் பேச்சு கேட்டு இருக்கதா இருந்தா இருங்க என்ன, இல்லாட்டினா பெட்டி கட்டி எல்லாம் கட்டிக்கிட்டு இன்னைக்கே ஊருக்கு கிளம்பிட வேண்டியதுதான், பாத்துக்கிடுங்க. கோவப்படாதீங்கக்கோ, இருங்க இருங்க, நான் இவ்வளவு வரட்டும். வேற என்ன சரசு, எப்ப பார்த்தாலும் இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டை எனக்கு விளக்கு பிடிக்க ஆகல. எங்க போனாலும் சண்டை போட்டுக்கிட்டே தெரியாளுவ. உள்ள என்ன இங்க இருந்து வராளுவே? என்ன லட்சம் உள்ள போலாமானுமே? ஆமா நீங்கள் வேணாலும் அங்க இருந்து வாரியே, எங்கன அங்கன இறக்கி விட்டுட்டு.
அங்கனா கார் பார்க் பண்ண முடியல, அதான் இந்த பக்கமாக போய் பார்க் பண்ணிட்டு வந்தோம்.
அப்படியா, சரி சரி. ஆமா நிறைய வண்டி வளா நின்னுச்சுல்ல. பெரிய பொண்ணு வண்டியை பார்க் பண்ணி எதுக்கும் காசா?
இல்லை மைனி, கார் பார்க் பண்ணுறதுக்கெலாம் காசு இல்லை. உள்ளே போய் தான் இனிமேல் டிக்கெட் எடுக்கணுமா இருக்கும், அவ்வளோ இருக்கும். எடுத்தாதான் உள்ளே விடுவாவ.
ஆமா அவ்வளோக்கும் எவ்வளவு சொல்லியானா தெரியல. ரூம்ல வச்சு அவ்வளோ தந்த காசை உங்ககிட்ட தந்தவல்ல, அது போதுமா இருக்கும்ல? இல்ல கூட கொஞ்சம் வேணுமா?
அவன் நேற்று கவின்னு ஒரு ஐநூறுலேருந்து ஐநூற்றம்பது போல் வரும்னு சொன்னான். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலே ஃபோன் பண்ணி எழுநூற்றம்பது ரூபா ஆகும்னு சொன்னான் ஒரு ஆளுக்கு.
ஏ அப்பா, ஒரு ஆளுக்கே ஆயிரம் ரூபாய் ஆயிரம் போல இருக்கே.
ஆமாம், சரி உள்ளே போய் பார்ப்போம் ஒவ்வொருத்தருக்கும் எப்படின்னு. சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னா.
ஆமா நல்லா கூட்டமா வேற இருக்கு. பிள்ளைகளுக்கு லீவு நாள் பத்தியா நல்லா கூட்டம் வரும்னு சொல்லி இப்படி காசை ஏத்திருப்பானுவளா இருக்கும். இல்ல இது என்ன லேண்டு? குயின்ஸ்லாண்டு குயின்ஸ்லாண்டு இங்கேயே உள்ள என்னதான் இருக்கும் அப்படி தெரியலக்கா. நாங்க என்ன முன்ன பின்ன வரையா செஞ்சிருக்கோம். உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் என்ன இருக்குன்னு. இந்த சின்ன பிள்ளையில தான் சர்க்கஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், இதுவே என்ன இருக்கும்னு உள்ள போய் பார்த்தாதான் தெரியும்.
உமாக்கோ, போன வருஷம் என் ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்தாங்களாம், சூப்பரா இருந்துச்சு சொன்னா. ரோலர் கோஸ்டர் இருக்குமா, அப்புறம் கேபிள் கார் இருக்குமா, அப்புறம் நிறைய சொன்னா. சூப்பரா இருக்குமா, ஸ்விம்மிங் பூல்லாம் உள்ள இருக்குமா. அப்பன்னா ஊட்டிக்கு போனோமே அந்த மாதிரி இருக்குமோ, பிளாக் தண்டர் போனோமே போன வருஷம் அதே மாதிரி இருக்கும்னு நினைக்கேன். ஏன்னா அந்த இதுக்கா இப்படி பறந்துட்டு நடந்தாலும் இவ்வளவே.
ஏம்மா சும்மா இருமா நீ, அது நல்லா தான் இருந்தது. சரி வாங்க, வெளியே இப்படி பேசிட்டுன்னா எப்படி, உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்னு. கவினு காலையில் நீங்கள் பத்து மணிக்கு போனீங்கன்னா ராத்திரி ஏழு மணி வரைக்கும் நீங்கள் அங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே உள்ளே சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்கும், சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொன்னான். அதனால் நம்ம உள்ளே போவோம்.
ஆமா ஆமா, இப்பயே வெயில் மண்டையை புழக்குது. உள்ள கொஞ்ச நாள் மரம் தெரியுது, அங்க எங்கனா நனல்லையாவது நம்ம போய் உட்கார்ந்துருக்கலாம். இதுவா விளையாடிட்டு வரட்டும்னு.
சரி வாங்க உள்ளே போவோம்.
ஏ அப்பா என்ன கூட்டம்!
ஆமாம் நல்ல கூட்டமாக இருக்கே.
பெரிய பொண்ணு, இந்த கூட்டத்துல போய் டிக்கெட் எடுத்துருவியா நீ முத?
எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. இல்லைங்கண்ணா நில்லுங்க, நான் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வாரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு. அங்க பாருல ஜெகனே, டிக்கெட் எடுத்தாதான் அவ்வளோ வரையும் உள்ள விடுறாவ. ஆமால, அந்த டிக்கெட்டை கொடுத்ததும் கையில ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாவல, அது இருந்தாதான் உள்ள விடுவா போல இருக்கு. என்ன கூட்டம் பத்தியில பத்திராளி அக்கா? ஆமா, நம்மளே மாதிரி தான் அவ்வளவும் பிள்ளை குட்டியை கூட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டு பிள்ளைகள் எப்படி இருக்கு, அங்க போனோம் இங்க போனோம்னு நம்ம உயிரை எடுக்கவில்ல. வேற இங்கே இருக்க பிள்ளைகள் என்ன பண்ணோம், அதுவெல்லாம் சுத்தி பார்க்கலான்ட்டு தான் வேற இப்படி கூட்டிட்டு வந்திருக்கோம் தாய் தகப்பனை. அதான் இவ்வளோ கூட்டமா இருக்கு. அது சரிதான்க்கா.
ஏ அப்பா, டிக்கெட் எடுக்கிறதுக்கே நம்ம பதிமூணு பேருக்கும் பத்தாயிரம் ரூபா வந்துடும் போல இருக்க. ஏதோ கூட்டி குறைச்சி தருவாங்களான்னு கேட்டு பார்ப்போம். இந்த லைனில் நின்று என்னைக்கு டிக்கெட் எடுத்து என்னைக்கு உள்ளே போகிறது? சாயங்காலம் வரத்துக்கு இங்கே தான் நிற்போம் போல இருக்க டிக்கெட் எடுக்க. டிக்கெட்டு கவுண்டரே நாலஞ்சு இருக்குது. இந்த நாலஞ்சு இருந்தும் இவ்வளோ லைன் நிற்கா. எவ்வளோ வரம் எங்கேருந்து வாராவ இப்படி படையெடுத்து? எல்லாம் நம்மள மாதிரி தான் வந்திருக்கோம். சரி என்ன பண்ணுறது, லைனில் நிற்போம்.
பாவம் பெரிய பொண்ணு, என்னானே கூட்டத்துல கடந்து நசுங்கியா. நீங்க வேற நாலு முடி நல்ல வேளை அவ போனா. நான்லாம் டிக்கெட் எடுக்க போயிருந்தேன்னா கூட்டத்தோட கூட்டமா அந்தாலும் நசுங்கி செத்து போயிருப்பேன். அவ இவ்வளவு உயரம் பனைமரம் மாதிரி இருக்கிறதுனால அவ்வளோ வரையும் தள்ளிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. ஐ உள்ள போனா நல்லா ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஜெகனே. ஆமல, அங்க பாரா எல்லாரும் எப்படி ரைடுல ஓ ஊன்னு கத்திட்டு அடக்காவன்னு. ஆமல சதீஷ், போனதும் அந்த ஃபர்ஸ்ட் ரைடுக்கு போயிடணும்ல, நல்லா ஜாலியா இருக்கும் போல இருக்கு. எப்படி மேல போயிட்டு சர்றன்னு கீழே வருது பேரு. சின்னமண்ண அதை பாத்தியா?
எம்மா அதை பார்க்கும்போதே எனக்கு வயித்த கலக்குது.
இவ ஜாலியா இருக்கும் போல இருக்குவே, எப்ப உள்ள போவோன்னு இருக்கு எனக்கு. இல்ல நீ யாராவும் போல இருக்க, என்ன கூட்டமா இருக்கு. எம்மா கொம்மி சும்மா இருவ, எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இன்னைக்கு இங்க உள்ள பெய்யே ஆகணும். இதான் சாக்குன்னு டிக்கெட் எடுக்காண்டான்னு திருப்பி வீட்டுக்கு கூட்டு போலான்னு பாக்கா போல இருக்கு. அதெல்லாம் நடக்கே நடக்காது.
இன்னைக்கு இங்க பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு தான் போறோம் சொல்லிட்டேன் அம்மா. இதுக்கு தான் ஊர்ல இருந்தே வந்திருக்கு. ஏலா அவ்வளோ இருக்க எவ்வளவு காசு தெரியுமா உள்ள போறதுக்கு? மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் ஆயிருக்குல. இந்த பத்தாயிரம் ரூபாய் ஊர்ல வச்சுக்கிட்டு என்ன அழகா இருந்துட்டு போலாம் ஜாலியா. நீங்களும் சொல் பேச்சு கேட்காண்டீங்களே. உங்க மாமனார் மாமியார் எங்க நிக்காவளா பின்னாடி? ஆமா ஆமா இங்கதான் நிக்காவ சரசு. என்ன கூப்பிடட்டுமா? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். நாலு முடி உங்க மாமனாரும் மாமியாரும் மட்டும் உள்ள வரலன்னு வைங்களா, உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாயிருந்திருக்கும். அவிய வந்து என்ன சர்க்கஸா ஆட போறாவ? இதுல எதுவும் பண்ண மாட்டாவ, சும்மா ஒரு வாரமா உட்கார்ந்துருப்பாவ. அதுக்கு என்னத்துக்கு பட்டு இவ்வளவு செலவு நீங்க? ஏலா சென்னை வரைக்கும் கூட்டிட்டு வந்தாச்சு, வேற அவியில மட்டும் ஒத்தையில ஹோட்டல் ரூம்ல விட்டுட்டா வர முடியும்? நம்ம இங்க காலையில வந்துட்டு ராத்திரி அடையதுக்கு தான் போவோம். அவ்வளோ நேரம் அவிய அங்கே ரூம்ல என்ன பண்ணுவாவ? சரி நம்ம கூட வந்துட்டு போட்டு அவியெல்லாம் பிள்ளைகள் எல்லாம் விளாடுறத பார்த்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரத்தை பொழுது போக்குவாவல்ல. அதுக்கு இதுக்கு தெண்டமா ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும்? ஆளுக்கு எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது என்ன சாப்பாடு செலவுலாம் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகி போச்சு. வீட்டிலே இருக்க வச்சுட்டு வந்திருக்கலாம் நீங்க. இதுக்கு சும்மா இருளா, அது காதுல ஏதோ விழுந்துனா வருத்தப்பட போகுது.
எப்பா ஒரு வழியா எப்படியோ டிக்கெட் எடுத்தாச்சு.
ஏ அங்க பாருங்க அங்க பாருங்க, பெரிய பொண்ணு டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டாவ.
எல்லாரும் வாங்க உள்ள போலாம், டிக்கெட் எடுத்தாச்சு.
ஆ அந்த வாரம் பெரிய பொண்ணு. ஓடியாங்க ஓடியாங்க, அவ்வளோ ஓடியாங்க. எங்க இவ்வளோ கூட்டமா இருக்கு, இது என்ன படம் பார்க்க இடமா?
யாருக்கு தெரியும்? வா வா, உள்ள போய் பாப்போம் என்னதான் இருக்குன்னு.
அக்கா மொத்தம் பதிமூணு பேருக்கா.
ஆ சரிம்மா, எந்த ரைடு போனாலும் கையில் அந்த ஸ்டிக்கர் இருக்கணும், அதில் தான் டிக் பண்ணுவாங்க. அந்த ஸ்டிக்கர் எதுவும் கிழிச்சு போட்டுறாதீங்க, வேற எந்த ரைடுக்கும் போக முடியாது. நீங்கள் எப்போ வெளியே போறீங்களோ அப்போ தான் அந்த ஸ்டிக்கரை நாங்கள் கட் பண்ணி வெளியே அனுப்புவோம். அது வரைக்கும் நீங்கள் அந்த ஸ்டிக்கரை கையில இருந்து எடுக்கக்கூடாது.
ஆ ஓகேக்கா. என் பிள்ளைகளா கேட்டுக்கிட்டீங்களா? ஸ்டிக்கரெல்லாம் பிச்சு போட்டுறாதீங்க என்ன, அதை கையிலே இருக்கட்டும். நனைஞ்சாலும் சரி எதாக இருந்தாலும் சரி அப்படியே கையிலே கிடக்கட்டும் என்ன.
ஆ சரி தே. ஆ சரி, நீங்கள் எல்லாம் உள்ளே போகலாம்.
ஏ ஜாலி ஜாலி.
ஐ ஜாலி, சூப்பராக இருக்கு இடமே. பிள்ளைகளா எங்கேயும் தொலைஞ்சு கிழஞ்சு போயிடாதீங்க, காடு மாதிரி தான் இருக்கு. கையை கையெல்லாம் பிடிச்சிக்கிடுங்க, சேர்ந்தாப்புல இருங்க என்ன. போட்டோ எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு தசைக்கு போயிடாதீங்க.
வச்சு இங்கே பாருங்க, எங்கேயும் தொலைஞ்சிலாம் போக மாட்டாளுவ பிள்ளைகளு, அதெல்லாம் பத்திரமா தான் இருப்பாளுவ, நீங்கள் பயப்படாதீங்க. மொத்தம் இது எழுபது ஏக்கர் இடத்துல ஃபுல்லாக கேம் தான் போட்டு வச்சிருக்கு. அதனால் அந்த பிள்ளைகள் எங்கே போய் விளாடணுன்னாலும் விளாடிட்டு சேஃபாக வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போயிடலாம். அந்த ஸ்டிக்கரை கட் பண்ணாதான் வெளியே விடுவாவ. அதனால நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க லட்சு.
பெரிய பொண்ணு உனக்கு எப்படி தெரியும் பெரிய பொண்ணு இதெல்லாம்?
அங்கே டிக்கெட் எடுக்க போனோம்ல, அங்கே பார்த்தேன். அங்கே மேப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கு, என்னென்ன கேம் எந்த பக்கம் இருக்குது, எங்கே போனோம் எங்கே வரணும் எல்லாமே அங்கே இருந்துச்சு. அதில் தான் பார்த்தேன்.
ஓஹோ சரி சரி.
இப்போ நம்ம வழி நடுவே அப்படியே போவோம். அங்கே பார்க்குற இடத்துல என்னென்ன கேம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே வரிசையாக விளாடிக்கிட்டே போகலாம். எந்தெந்த விளாட்டு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அதில் விளாடுவோம். வாங்க இப்போ உள்ளே போகலாம்.
நாங்க எல்லாம் பீச்ல ஒண்ணா போனோம்ல, அந்த மாதிரி நாங்க தனியா போட்டு மாத்தே. நாங்க அப்படியே போட்டோ எடுத்துட்டு ரைடெல்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்ல. நீங்களும் பொறுமையா வருவீங்க, அங்கங்க நின்னுகிட்டே பேசிக்கிட்டே இருப்பீங்க, எங்களுக்கு போர் அடிக்கும். நாங்க முன்னாடி போய் கேம்லாம் விளையாட போட்டு மாத்தே. ஏலா எங்களோ கூட வாங்கலா. வேற ஏதாவது ஒண்ணு பிரச்சனைனா தனியா நீங்களும் என்ன பண்ணுவீங்க? எங்களோ கூட வாங்க, சொன்னா கேளுங்க. உங்க அம்மா அப்படிதான் சொல்லிட்டடப்பாவ, நீங்களும் வாங்க, அங்க போற இடத்துல பாத்துக்கிடலாம். இப்ப எல்லாம் ஓடியாங்க, நம்ம இங்க போட்டோ எடுப்போம். எவ்வளவு அழகா ஆர்ச் மாதிரி குயின்ஸ்லாண்டுன்னு எழுதியிருக்கு. ஆமா, என்ட்ரன்ஸ்ல இருந்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அப்பதான் நம்மளும் குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆமா பாப்பு மாதிரி, அப்பனா நம்ம வாசல்லே போட்டோ எடுத்திருக்கணும். அங்கேயும் அழகா இருந்து அந்த செவுத்துல குயின்ஸ்லாண்டுன்னு எழுதியிருந்தது. சரி எல்லாரும் இங்க பாருங்க, நான் போட்டோ எடுக்கேன். ஆ நல்லா ஃபில்டர் போட்டு நல்லா அழகா எடுல சதீஷ். உமாக்கா இங்க பாருங்க, எனக்கு இந்த பொம்பளை பிள்ளைகள் மாதிரி ஃபில்டர் போட்டு போட்டோ எடுக்கிறதெல்லாம் பிடிக்காது. நேச்சுரல் பியூட்டி தான் பிடிக்கும். அதனால நான் நேச்சுரலா தான் வச்சிருக்கேன். நான்லாம் ஒண்ணும் ஃபில்டர்லாம் போட மாட்டேன். டிங்கரிங் பெயிண்டிங்லாம் நீங்க தனியா அப்புறமா பண்ணிக்கிடுங்க. சரில சரில, ஏடு ஏடு. ஐ அங்க மிக்கி மவுஸ்லாம் போட்டு நிக்காங்க, அவங்க கூட எல்லாம் போட்டோ எடுக்கணும். ஆமா சோனி, அங்க பாரு ராட் வேஷம்லாம் போட்டிருக்காங்க. இப்ப வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க பாரு, ரெண்டு மூணு போட்டோ எடுத்துனா நம்ம உள்ள போய் ரைடுக்கு போலாம். சரி அப்படியே நில்லுங்க, உங்க எல்லாமே ஒரு போட்டோ அப்படியே மொத்தமா எடுத்துடுறேன். ஆ சரி சரி, நல்லா அழகா எடுல. பெரிய பொண்ணு, அது என்ன சத்தம்? எதுக்கு இப்படி அவ்வளோ ஒரு அலறியாவே?
அது வளைச்சு அதுவும் ஒரு கேம் தான். மேல இருந்து சர்ருன்னு இறங்கும் போது பயமா இருக்கும்ல, அதான் அவ்வளவு இப்படி கத்திட்டு அடக்குதுவே. வாங்க நம்மளும் போவோம், மேலே ஏறுவோம்.
ஆமா ஜாலியா இருக்கும், எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போவோம் அந்த கேமுக்கு. அடே அப்பா, அவ்வளவு அலறிய சத்தத்தை கேட்டாலே வைத்த கிழக்குதே. ஆமாக்கோ, மேல இருந்து இறங்குறத வேகத்தை பார்த்தாலே பயமா இருக்கு.
வேற எப்பதான் இதெல்லாம் அனுபவிக்கிறது? வாங்க வாங்க, அவ்வளோ போய் ஏறுவோம் மொத அதுல.
ஏய் ஜாலி ஜாலி. இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் பயங்கிறதே கிடையாதம்மா. சரி வாங்க, நம்மளும் பயந்துகிட்டே இருந்தா எப்பதான் நம்மளும் இதெல்லாம் விளையாடியது. எனக்கு வேற ஒன்றும் இல்லலா, நீ ஆள இருந்து சர்ன்னு இறங்கும் போது அருந்து கிருந்து விழுந்துச்சுன்னா அந்த ஆள் அவ்வளோ பேச்சு ஏற வேண்டியதுதான். அதான் பயமா இருக்கு.
லெச்சு வாயை வைக்காதீங்க லெச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு தடவை அருந்து உளுந்துருக்குதான், நீங்க வேற வாயை வைக்காதீங்க.
ஏலா அப்ப ஓடியா பிள்ளைகள் அதுல ஏறாண்டான்னு சொல்லுவோம், அதுவே போய் வேற லைன்ல நிக்க போறேன்னு ஓடுதுவே.
லெச்சு லெச்சு இருங்க மொத.
ஏலா அப்ப உளுந்தைகளுக்கு என்னாச்சா? மேல இருந்து இப்படி கீழே விழுந்தா உயிர் தப்பிச்சிருக்குமாக்கா? அவ்வளவும் போக்குதானே.
ஐயையோ, லெச்சுக்கிட்ட தெரியாம வாயை விட்டுட்டேனே. லெச்சு பயந்துக்கிட்டு பிள்ளைகளெல்லாம் ஒன்னையும் ஒரு இதுலேயும் ஏற்ற விடாத. அங்கே ரெண்டு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாவ, அதெல்லாம் சொன்னால் அவ்வளவுதான் லெச்சு பயந்துரும். சரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவோம்.
என்னடா வாய்க்குள்ளே முணுமுணுத்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை லெச்சு, சும்மா லைட்டாக கீழே இறங்குனதுக்கு அப்புறம் தான் லைட்டாக கயிறு அறுந்துருச்சான். யாருக்கும் ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்காவ. அந்த மாதிரி ஒரு சில நேரம் நடக்குமா, வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க நம்ம போய் விளாடுவோம்.
ஏலா எனக்கு பயமா இருக்கல, நான் இந்த பிள்ளைகளோட அங்கே விளையாட விட முடியே.
போய் அதுவரை முத கூப்பிட்டுட்டு வரேன் இரு.
லட்சு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது லட்சு, எப்படா ஒரு சில நாள் நடக்கும். அதுக்குன்னு சும்மா பயந்துக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்க? அவ்வளோ இருக்கும் காசு என்ன கட்டியிருக்கு தெரியுமா? மொத்தம் பத்தாயிரம் ரூபா, ஒரு ஐம்பது ரூபா போல தான் என்னமோ கம்மி.
இல்ல அதுக்குன்னு உயிரை வாழ பறி கொடுக்க முடியும்? இந்த பிள்ளைகள வேற சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டு நான் பறி கொடுத்துட்டாளா போக முடியும்? பிள்ளைகள பத்திரமா நான் வீடு கொண்டு சேர்க்காண்டாமாளா? எனக்கு ஈரக்குலையே நடங்குதுன்னு சொன்னதை கேட்டதும்.
ஐயோ லட்சு ஒன்றும் ஆகாது லட்சு, அதெல்லாம் சரி பண்ணி தான் ஓட்டுவாவ, சும்மா சரி பண்ணாமலாம் ஓட்டாண்டாவ. எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு காலையிலே வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லையா என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த இதே இது பண்ணுவாங்க.
என்னவோ போ, எனக்கு என்னமோ மாதிரி ஒருபடியா இருக்கு.